ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். கோபால் ஒரு டயர் தயாரிக்கும் கம்பெனியில் சூப்பர்வைசராக வேலை செய்து வந்தான். ராதா பட்டப்படிப்பு படித்திருந்தும் வேலை எதற்கும் போகாமல் வீட்டிலேயே இருந்து வந்தாள். 5 வருடம் ஆகியும் இவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. இருவருக்கும் கவலை அதிகமாகியது. சித்த வைத்தியம், யுனானி வைத்தியம், ஹோமியோபதி வைத்தியம், இங்கிலீஷ் வைத்தியம் என்று எல்லா வைத்தியமும் இவர்கள் செய்து வந்தனர். நிறைய கோவில்களுக்கு சென்று பலவிதமான பிரார்த்தனைகள் எல்லாம் இவர்கள் செய்து வந்தார்கள். கடவுள் இவர்கள் பங்கிலிருந்து 10 வருஷங்கள் கழித்து இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இவர்கள் வாழ்வில் ஒளி கொண்டு வந்த அந்த குழந்தைக்கு ஜோதி என்று ஆசையாக பேர் சூட்டி 24 மணி நேரமும் கண்ணும் கருத்துமாய் வளர்த்து வந்தார்கள். ஜோதிக்கு இல்லை, முடியாது, கிடையாது, வேண்டாம் போன்ற வார்த்தைகளுக்கு அர்த்தமே தெரியாமல் வளர்த்து வந்தனர் அவர்கள் பெற்றோர்கள். ஜோதிக்கு பிறகு அவர்களுக்கு குழந்தையே பிறக்கவில்லை. கோபால் ராதாவுக்கு ஆறுதல் சொல்லி, ராதா, நாம் இனிமே இதை பத்தி கவலைப்படாம ஜோதியை நல்லா வளர்த்து நல்லா படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வரலாம் என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்தி வந்தான். நாளடைவில் ராதாவும் இந்த கவலையை மறந்து ஜோதியின் பேரில் தன் ஆசையை கொட்டி அவளை வளர்த்து வந்தாள். ஜோதியை கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் பட்டப்படிப்பு படிக்க வைத்தார் கோபால். பட்டப்படிப்பு படிந்தவுடன் ஜோதி இஷ்டப்பட்டது போல் ஒரு ஹைஸ்கூலில் கம்ப்யூட்டர் வாத்தியார் வேலையில் சேர்ந்தார். மணி 5 அடிக்க இன்னும் 15 நிமிடம் பாக்கி இருந்தது. ராதா, எல்லாம் சரியா எடுத்து வச்சிருக்கியா? பலகாரம் எல்லாம் தயாரா? ஒரு தடவைக்கு 2 தடவை கவனி. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டார் முன்னால நான் இதை மறந்துட்டேங்க அதை மறந்துட்டேங்கன்னு அசடு வழியக்கூடாது, தெரியுதா என்று சொல்லி அதட்டினார் கோபால். எல்லாம் சரியாத்தான் எடுத்து வச்சிருக்கேன். ஜோதிக்கு நல்ல அலங்காரம் பண்ணி எல்லா நகைகளையும் சரியா போட்டிருக்கேனுங்க, வீணா கவலைப்படாதீங்க என்று சொல்லி அவரை சமாதானப்படுத்தினாள் ராதா. மணி 5:30 ஆகிவிட்டது. மாப்பிள்ளை வீட்டார் இன்னும் வரவில்லை. உள்ளுக்கும் வாசலுக்கும் குட்டி போட்ட பூனை போல் ஓடிக்கொண்டு இருந்தார் கோபால். ராதா, அவங்க ஏன் இன்னும் வரலன்னு ஃபோன் பண்ணி கேட்கட்டுமா என்று கவலையோடு கேட்டார் கோபால். அவசரப்படாதீங்க, அவங்க ஒருவேளை டிராஃபிக் ஜாம்ல மாட்டிட்டு இருப்பாங்க. இந்த சாயங்கால நேரத்துல தான் எவ்வளவு டிராஃபிக் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமேங்க என்று சொல்லி கணவனை அமைதிப்படுத்தினாள் ராதா. கோபாலுக்கு நேரம் ஆக ஆக டென்ஷன் அதிகமாகி அவருக்கு வேர்த்து வேர்த்து கொட்டியது. தன் கைக்குட்டையால் தன் முகத்தை துடைத்து கொண்டே இருந்தார். பிள்ளை வீட்டார் இன்னும் வந்த பாடில்லை. கோபாலுக்கு பொறுமை எல்லை தாண்டி போய்விட்டது. உன் பேச்ச கேட்டா குட்டிச்சோவர் தான். என்னதான் டிராஃபிக் ஜாமா இருந்தா அவங்க இந்நேரம் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. எனக்கு கவலையா இருக்கு ராதா, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறேன் என்று தன் கோபத்தை கொட்டினார் கோபால்.
மிஸ்டர் மாணிக்கம் சாரா, நான் தான் கோபால் பேசுறேன், நீங்க இன்னும் வரலையா என்று கோபால் சொல்லி கொண்டிருக்கும் போதே, உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா கெட்டு போன உங்க பொண்ணை திருட்டுத்தனமா ஏமாத்தி எங்க தலையில கட்ட பார்த்திருப்பீங்க? நல்ல வேளை கடவுள் தான் எங்களை காப்பாத்தினார், வைங்க போனை என்று கோபமாக சொல்லி செல்போனை கட் பண்ணினார் மாணிக்கம். கோபாலுக்கு உலகமே சுத்துவது போல் இருந்தது. ஏங்க, அவங்க என்ன சொன்னாங்க என்று கேட்டாள் ராதா. இடிந்து போய் சோஃபாவில் பொத்தென்று விழுந்தார் கோபால். ஏங்க, உங்களுக்கு என்ன ஆச்சுங்க? அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்க என்று கவலையோடு கேட்டாள் ராதா. தன்னை மெல்ல சுதாரித்து கொண்டு, என்ன ராதா இது, நம்ம பொண்ணை கெட்டு போன பொண்ணுன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டார் அந்த ஆளு. எனக்கு உலகமே சுத்துறது மாதிரி இருக்கு ராதா, இது என்ன விபரீதம் என்று சொல்லி கோபால் தலையில் கையை வைத்து கொண்டார். அப்படிங்களா சொன்னார் அவரு? எவனோ ஒரு காலி பைய அவருக்கு இந்த மாதிரி தகவல் சொல்லியிருக்கிறத அந்த ஆள் தீர விசாரிக்காம முடி பண்ணிட்டாருங்க. முட்டாளுங்க அவரு, சுத்த முட்டாளுங்க அவர். நீங்க கவலைப்படாதீங்க, நாம மேலே ஆக வேண்டியதை கவனிக்கலாங்க என்று சொல்லிவிட்டு ஹாலில் இருந்தவற்றையெல்லாம் உள்ளே கொண்டு போய் வைத்தாள் ராதா. 5 நிமிஷம்தான் ஆகியிருக்கும். ராதா, யார் அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க? நாம கண்டுபிடிச்சாகணும். இல்லாட்டா நாம அடுத்த பார்க்க பையன் வீட்டாரும் இந்த மாதிரி கைவாளி பைய இந்த மாதிரி சொல்லி அவங்க பொண்ணு பார்க்க வரதை தடுத்துடுவான். உனக்கு யார் பேர்ல சந்தேகம் வருதுமா என்று கவலையோடு கேட்டார் கோபால். ராதாவும் யோசனை பண்ணினாள். எனக்கு என்னவோ உன் தம்பி சேகர் பேர்ல தான் சந்தேகம் வருது ராதா. அவங்க வீட்டுலதான் ஜோதிய பொண்ணு கேட்டப்போ நான் தான் உறவுல நம்ம பொண்ணை கொடுக்க வேணான்னு நினைச்சது முடியாதுன்னு சொன்னது எனக்கு நல்லா தெரியுமே, உனக்கும் அது தெரியுமே. அவன்தான் கோவப்பட்டு இந்த விஷம வேலையை செஞ்சிருப்பான்னு எனக்கு தோணுது. நீ என்ன சொல்ற என்று கேட்டு ராதாவை கூர்ந்து கவனித்தார் கோபால். இருக்கலாங்க, நீங்க அவசரப்படாம நீதானமா கண்டுபிடிங்க. நாம எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உறவுங்க. அவசரப்பட்டு அவனை சொல்லி அது உண்மை இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா என் அம்மா, என் அப்பா, சேகர் எல்லாருமே நம்மளை தப்பா நினைப்பாங்க. ஜாக்கிரதையா விசாரிங்க, நிதானமா அவங்கள கேளுங்க என்று எச்சரித்தாள் ராதா. அன்று ஞாயிற்றுக்கிழமை. தன் மாமனார், மாமியார், மச்சினன், சேகர் மூவரையும் மதியம் சாப்பிட அழைத்தார் கோபால். ஆச்சரியமாயிருந்தது ரவி தம்பதிகளுக்கு. என்ன மாப்பிள நம்மளே சாப்பிட கூப்பிட்டிருக்காரு, கிழக்கு உதிக்கிற சூரியன் இன்னைக்கு மேற்க உதிச்சிட்டாரா என்ன என்று கிண்டல் பண்ணினார் ரவி. பிறகு மூவரையும் அழைத்து கொண்டு சாப்பிட கிளம்பினார். மாப்பிள்ளை வீட்டில் எல்லோரும் விருந்து சாப்பாடு சாப்பிட்டார்கள். அவர்கள் எல்லோரும் சாப்பிட்டு விட்டு கிளம்பி போகும்போது, சேகர், உனக்கு டைம் கிடைக்கும் போது என் ஆபீஸ் பக்கம் வாயேன், உன் ஆபீஸ் என் ஆபீஸ் கிட்ட தானே இருக்கு என்று வாஞ்சையோடு கூப்பிட்டார் கோபால். சரி மாமா, நான் நிச்சயமா வரேன் என்று சொல்லிவிட்டு தன் அப்பா அம்மாவோடு கிளம்பினான் சேகர். மாமா சொன்னது போல் 2 நாள் கழித்து கோபால் ஆபீஸுக்கு வந்தான் சேகர்.
அவனிடம் நிறைய விஷயங்களை பேசிக்கொண்டு இருந்துவிட்டு அவன் மூடை தன் பக்கம் இழுத்தார் கோபால். சேகரும் தன் மாமா மிகவும் மாறியிருப்பதை கவனித்து அவரிடம் மனம் விட்டு பழகினான். கோபால் தன் மனதை அரித்து கொண்டிருக்கும் சந்தேகத்தை மெல்ல சேகரிடம் கேட்க ஆரம்பித்தார். சேகர், நம்ம ஜோதிக்கு நிச்சயம் பண்ணியிருந்தோம். பையன் வீட்டார் கடைசி நிமிஷத்துல ஃபோன் பண்ணி நம்ம ஜோதியை பத்தி தாறுமாறா பேசி பொண்ணு பார்க்க வராம ஏமாத்திட்டாங்க என்று சொல்லும் போதே கோபால் கண்களில் கண்ணீர் முட்டியது. கண்ணீரை துடைத்து கொண்டு, கோபால், உனக்கு நாங்க ஜோதியை கல்யாணம் பண்ணி கொடுக்காதனால நீ அவ யாருக்கும் கிடைக்காம பண்ணிடாதேப்பா, அவ வாழ்க்கையை கெடுத்துடாதப்பா, உன்னை கெஞ்சி கேட்கிறேன் என்று அவர் சொல்லி கொண்டு இருக்கும் போதே, என்ன மாமா என்னை இவ்வளவு கேவலமா நினைச்சிட்டீங்க? நான் அப்படிலாம் பண்ணலிங்க, பண்ணவும் மாட்டேன். எங்க அப்பா அம்மா காதுல இந்த விஷயம் விழுந்தா ரொம்ப கோவப்படுவாங்க. நல்ல வேளை என்னை தனியா வச்சு கேட்டீங்க மாமா. என் அப்பா அம்மா தான் ஜோதிய எனக்கு பெண் கேட்டாங்க. உண்மையிலேயே நான் ஜோதியை விரும்பவே இல்லை. நான் வேற ஒரு பொண்ணை காதலிச்சுக்கிட்டு இருக்கிறேன் மாமா. நீங்க ஜோதி எனக்கு தரமாட்டேன்னு சொன்னது எனக்கு நல்லதா போச்சு. அந்த மாதிரி தப்பு காரியம்லாம் நான் பண்ண மாட்டேன் மாமா, என்னை நம்புங்க என்று நிதானமாக சொன்னான். அப்படியா தம்பி, என்னை மன்னிச்சிடுப்பா, ரொம்ப ரொம்ப சாரி தம்பி. எனக்கு எப்படித்தான் இப்படி மூளை இப்படி கெட்டு போச்சுன்னு தெரியலையே, ரொம்ப சாரிப்பா, நீ எதையும் மனசுல வச்சுக்காத. முக்கியமா நான் சொன்ன இந்த விஷயத்த உன் அம்மா அப்பா அவங்க கிட்டலாம் சொல்லிடாத, உன் அக்கா கிட்டையும் சொல்லிடாதப்பா என்று சொல்லி அவன் கையை பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்டார் கோபால். நீங்க என்கிட்ட கேட்டதை நான் நிச்சயமா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் மாமா, கவலைப்படாதீங்க, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது மாமா என்று சொல்லி அவர் கையை விலக்க கொண்டு ஒரு அரை மணி நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு கிளம்பினான் சேகர். கோபாலுக்கு ஒரு பக்கம் நிம்மதியாக இருந்தாலும் நம் பெண் கல்யாணத்தை நிறுத்தியவன் யாராயிருக்கும் என்று யோசனை பண்ணினார். ஒரு வருடம் கல்யாண பேச்சை தள்ளி போட்டு விட்டார்கள் கோபால் தம்பதிகள். ஒருவேளை இந்த ஒரு வருஷத்துக்குள் அந்த கயவாளி பையனுக்கு கல்யாணமாகிவிட்டு இருக்கும் என்று எண்ணி தன் பெண் ஜோதிக்கு ஒரு பையனை தேடி பெண் பார்க்க ஏற்பாடு பண்ணினார் கோபால். ஒரு வருடம் கழித்து பிள்ளை வீட்டார் வந்து பெண் பார்த்துவிட்டு பெண் பிடித்திருக்கு என்று சொல்லி பேச்சுவார்த்தைகளை தொடங்கினார்கள். பையனுக்கு வரதட்சணை, ஸ்கூட்டர், பொண்ணுக்கு 40 சவரன் நகை என்றெல்லாம் அவர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே ஜோதி ரூமை விட்டு வெளியே வந்து, எங்களால அவ்வளவு செலவெல்லாம் கல்யாணம் பண்ண முடியாதுங்க, நீங்க போலாம் என்று பட்டென்று சொல்லிவிட்டாள். எல்லோரும் திடுக்கிட்டார்கள். ஜோதி சொன்னதை கேட்டதும் பையன் வீட்டாருக்கு கோபம் வரவே அவர்களும் விருட்டென்று எழுந்து கிளம்பி விட்டார்கள்.
பெண்ணையும் கோபித்துக் கொள்ள முடியாமல் மனம் வருத்தப்பட்டார் கோபால். பிறகு ராதாவும். சற்று நேரம் கழித்து, ஏம்மா அவசரப்பட்டு இப்படி சொல்லிட்ட? அவங்க கிட்ட நாம மெதுவா பேசி கொஞ்சம் குறைச்சிக்கொள்ள சொல்லியிருக்கலாமே. பையன் நல்ல வேலையில இருக்கான், பார்க்க நல்லா இருக்கான் என்று சொல்லி கொண்டு இருக்கும்போதே, ஆமா ஜோதி, நாங்க பெரியவங்க இருக்கோம், அதெல்லாம் பேசி முடிக்க, நீ ஏன் முந்திரி கொட்டை போல வந்து பேசின என்று சொல்லி பெண்ணை கோபித்து கொண்டாள் ராதா. இந்த மாதிரி பணம் புடுங்கும் பிசாசுகள்கிட்டெல்லாம் நான் போய் குடுத்தனம் பண்ண மாட்டேம்மா. இவன் இல்லைன்னா என்னம்மா, நாம வேற பையனை நாம பார்த்தா போச்சுமா என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள் ஜோதி. அடுத்து வந்து பெண் பார்த்த பையனை ஜோதி, பையன் கருப்பா இருக்கான், எனக்கு வேணாம்னு சொல்லி நிராகரித்து விட்டாள். அதற்கடுத்து ஒரு பையன் ஜோதியை பெண் பார்த்து பிடிச்சிருக்குதுன்னு சொல்லவே அவனுடன் கொஞ்ச நேரம் தனியாக பேசினாள் ஜோதி. ஒரு அரை மணி நேரம் கழித்து இருவரும் வெளியில் வந்தார்கள். பையன் பொண்ணுக்கு மனசு ஒத்து போலிங்க, இந்த சம்பந்தம் வேண்டாங்க என்று சொல்லி கிளம்பி போய்விட்டார்கள் பையன் வீட்டார். மனம் ஒடிந்து போனார்கள் கோபாலும் ராதாவும். மெல்ல தன் பெண்ணை கேட்டார் கோபால். ஜோதி, ஆமாப்பா, அவர் சொன்ன கண்டிஷன்கள்லாம் எனக்கு பிடிக்கல, அதே போல நான் சொன்ன கண்டிஷன்கள் அவருக்கு பிடிக்கலப்பா என்று மொட்டையாக சொல்லிவிட்டாள் ஜோதி. அதற்கு அப்புறம் பார்த்த பையன்கள் ஒவ்வொருவரையும், பையன் அழகா இல்ல, குணாதிசயம் சரியில்லை, நல்ல வேலையில இல்ல, பையனுக்கு தனக்கு பிடிக்காத பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கு என்று இப்படி ஏதோ காரணம் காட்டி ஜோதி கல்யாணத்தை தட்டி கழித்தாள். கோபால் ராதா தம்பதிகளுக்கு என்ன பண்ணுவது என்றே தெரியவில்லை. பெண்ணுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா என்று கவலை வந்துவிட்டது அவர்களுக்கு. ஒருவேளை ஜோதி தனக்கு பிடித்த யாரையாவது ஒரு பையனை காதலிக்கிறாளோ என்னவோ, நம்மிடம் சொல்ல பயப்படுறாளோ என்று வேதனைப்பட்டார்கள் கோபாலும் ராதாவும். மிகவும் கவலை அடைந்த கோபால் ஒரு நாள், இந்த பாருமா ஜோதி, உனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது, நாங்க பாக்குற எந்த பையனுமே உனக்கு பிடிக்கல, நீ ஏன் ஒரு நல்ல பையனா பார்த்து உனக்கு பிடிச்சவனா செலக்ட் பண்ணேம்மா, நானும் அம்மாவும் நீ எந்த பையனை பார்த்து பிடிக்குதுன்னு சொல்றியோ அந்த பையனையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்மா, உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா போதும்மா என்று அழுது கொண்டே கோரசாக சொன்னார்கள் ராதாவும் கோபாலும். ஜோதி சரிம்மா என்று சொல்லி சிரித்துவிட்டு வெளியில் போய்விட்டாள். ஜோதி தனது கம்ப்யூட்டர், தன் பள்ளி வாழ்க்கை, தனது டியூஷன் பிள்ளைகள் இவற்றிலேயே தனது நேரத்தை செலவு செய்து வந்தாள். சந்தோஷமாகவும் இருந்தாள். என்ன ராதா, நம்ம பொண்ணு ஜோதிக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆகுமானே எனக்கு கவலையா இருக்கு. நாம பார்த்த பிள்ளை ஒருத்தரையுமே அவளுக்கு அமையலையே, ஏதோ காரணத்தினால கல்யாணம் நடக்காம இருக்கே. இவளை நீ உனக்கு பிடிச்ச பையனா ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னோம். ஆனா இவ என்னடான்னா தான் பள்ளி உலகத்திலேயே மூழ்கி இருந்துகிட்டு வரா.
இந்த ஆடி வந்தா அவளுக்கு 33 முடிஞ்சு 34 ஆரம்பிக்க போகுதே. நீ பேசாம இருக்கியே ராதா என்று தன் கவலையை சொன்னார் கோபால். எனக்கும் தினம் இதே கவலை தாங்க. நீங்க புலம்புறீங்க, நான் மனசுல வெந்து சாகுறேங்க. நானும் ஜாட மாடையா சொல்லிக்கிட்டு தாங்க வரேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலைங்க என்று அழமாட்டாத குரலில் சொன்னாள் ராதா. நீங்க வேணா கவலைப்படுறீங்க, நீங்க வீணா கவலைப்படுறீங்க. அவளுக்கு மனசுக்கு பிடிச்சவனா ஒருத்தன் அவளுக்கு கிடைக்க வேணாங்களா? நாம கடவுளை தாங்க வேண்டிக்கணும். எனக்கு வேற ஒரு வழியும் தெரியலீங்களே என்று தன் வருத்தத்தை சொன்னாள் ராதா. இதையெல்லாம் நினைச்சா எனக்கு தலையே சுத்துது ராதா என்று கண்ணை மூடிக்கொண்டே சொன்னார் கோபால். ஜோதியை பற்றிய கவலையே நாளுக்கு நாள் கோபால் மனதை அரித்து கொண்டே வந்தது. வழி தெரியாமல் மனவேதனைப்பட்டு கொண்டு வந்தார். நாளாக நாளாக அவர் மனம் இன்னும் வேதனைப்பட்டது. கோபாலுக்கு வயதும் 55 நிர்வாகம் அவரை VRS வாங்கிக் கொள்ள சொல்லிவிட்டார்கள். ஓடி ஆடி வேலை பண்ணி கொண்டு இருந்த கோபாலுக்கு ஓய்வு வாங்கி கொண்டு வீட்டில் இருந்து வருவது நரகத்தில் இருப்பது போல் இருந்தது. கூடவே பெண் ஜோதிக்கு கல்யாணமே நடக்கவில்லையே என்ற கவலை, ஏக்கம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு இரத்த கொதிப்பை ஏற்படுத்தியது. ஒரு நாள் அவர் ஏதோ ஒன்றை குனிந்து எடுத்துவிட்டு சடால் என்று நிமிர்ந்த போது அவர் தலை சுற்றி கீழே விழுந்து அவர் தலையில் அடிபட்டது. ராதா உடனே அவரை ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸில் அழைத்து கொண்டு ஓடினாள். அவரை பரிசோதித்த டாக்டர் அவருக்கு இரத்த கொதிப்பு அதிகமானதனால் இந்த மயக்கம் ஏற்பட்டது என்று சொல்லி அவரை ICUவில் சேர்த்து வைத்தியம் செய்ய ஆரம்பித்தார்கள். 3 நாள் வைத்தியத்திற்கு பிறகு மயக்கம் அளிந்த கோபாலுக்கு மண்டையில் அடிபட்டதால் தலையில் ரத்தம் கட்டிவிட்டதால் அவருக்கு வலது கையும் வலது காலும் செயல் இழந்துவிட்டது. ராதா எவ்வளவு ஆறுதல் சொல்லியும் அவர் சமாதானம் அடையவில்லை. தன் விதியை எண்ணி கண்ணீர் விட்டு கொண்டு இருந்தார் கோபால். ஒரு நாள் அவர் இரத்த கொதிப்பு அதிகமாகி அவரை ஹாஸ்பிட்டலில் திரும்பவும் சேர்த்தாள் ராதா. 2 நாள் வைத்தியம் செய்தும் பலனில்லாமல் கோபால் மரணம் அடைந்து விட்டார். இந்த இடி செய்தி கேட்டதும் துக்கம் தாங்காமல் மாரடைப்பால் ராதாவும் ஹாஸ்பிட்டலிலேயே மயக்கம் அடைந்து கோபால் மேலேயே விழுந்து விட்டாள். விழுந்தவள் மயக்கம் தெளியாமலே இறந்து விட்டாள். ஒரே நாளில் தனிமரமானாள் ஜோதி. தனிமரமான ஜோதி தன் வாழ்க்கையை மரக்கட்டை போல் வாழ்ந்து வந்தாள். பிறகு பள்ளிக்கூடமே அவள் போகவில்லை. இனிமே நாம யாருக்காக உயிர் வாழணும் என்று எண்ணி வருந்தினாள். மிகவும் கவலைப்பட்டாள். உடனே தான் இன்னும் தினமும் எழுதி வரும் டைரியில் தான் இதுவரை தான் வாழ்க்கையில் மறைத்து வந்த உண்மைகளை எழுத ஆரம்பித்தாள் ஜோதி.
அம்மா அப்பா, நான் வயசுக்கு வந்த சில மாசங்க தான் ஆகியிருக்கும். அதன் பிறகு எனக்கு மாதவிடாயே வராம இருந்துச்சு. நான் கவலைப்பட்டேன். எதுக்கும் ஒரு லேடி டாக்டர்கிட்ட காட்டி இதுக்கு மருந்து வாங்கி சாப்பிடலாம்னு எண்ணி டாக்டர்கிட்ட போய் என்னை காட்டினேன். என் உடலை பரிசோதிச்ச லேடி டாக்டர் என் கருப்பையே வளரலன்னும், இனி எனக்கு மாதவிடாயே வராதுன்னும், எனக்கு குழந்தையும் பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டார். நான் இடிந்து போனேன். அதுக்கப்புறமா நான் 3 டாக்டரை என்னை சோதிக்க சொன்னேன். அந்த 3 டாக்டரும் இதே பதிலைத்தான் சொன்னாங்க. இந்த துர்பாக்கியமான செய்தியை உங்களுக்கு நான் சொல்லி உங்களை நான் துக்கத்துல ஆழ்த்த எனக்கு மனமே இல்லை. இன்னொரு ஆண்மகனை நான் மணந்து அவர் வாழ்க்கையையும் காலம் பூரா கசப்பாக்க நான் விரும்பலை. எல்லாரும் என்ன மலடி மலடி என்று பேர் கட்டுவதையும் நான் விரும்பலை. நான் யோசனை பண்ணேன், இதை காலம் பூராவும் நான் மறைச்சு உங்களோட வாழலாம்னு முடிவு பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தேன். இந்த ஜென்மத்துல நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு தீர்மானமான முடிவை எடுத்தேன். உங்களுக்கு எனக்கு பிறகு ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருந்தா அவன் உங்களோட காலம் பூராவும் இருந்து வந்து உங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டு வந்திருப்பான். அதனால தான் நான் உங்க கூட காலம் பூராவும் இருந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணாகவும் ஒரு நல்ல துணையாகவும் இருந்துட்டு இருந்தேன். என் உடல் ஊனம் எனக்கு உங்களோட நாள் பூராவும் நான் காலம் பூராவும் இருந்து வரும் பாக்கியத்தை கொடுத்துச்சு. நான் இன்னைக்கு காலையில தான் 60 தூக்க மாத்திரைகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் உயிர் பிரிஞ்சிரும். நான் பறந்தோடி வந்து உங்ககிட்ட நான் இந்த நாள் வரைக்கும் மறைச்ச இந்த உண்மையை சொல்லி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க துடிக்கிறேன். ஜோதி. கடிதத்தை முடிக்கும் முன்னமே அவள் உயிர் பிரிந்து விட்டது. ரொம்ப நாளா ஜோதி பள்ளிக்கூடத்துக்கு வரலையே, அவளை நாம நேர போய் பார்த்துட்டு வருவோம் என்று நினைத்து குரல் கொடுத்து கொண்டே திறந்து இருக்கும் வாசல் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் ஜோதியின் தோழி டீச்சர் சரளா. ஜோதி தரையில் விழுந்து கிடந்தாள். திடுக்கிட்டு போனாள் சரளா. ஜோதியின் ஒரு கையில் டைரியும் மற்றொரு கையில் பேனாவும் இருந்தது. ஜோதியை தொட்டு எழுப்ப அவள் உடலை தொட்டாள் சரளா. ஜோதியின் உடல் ஜில்லென்று இருந்தது. டைரியை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள் சரளா. ஜோதியின் உயிர் அவள் பெற்றோர்களை நோக்கி பறந்து போய்கொண்டு இருந்தது.